வணக்கம். ஆடிப்பெருக்கு நம்ம ஏன் கொண்டாடுகிறோம்? புராணத்தின்படி கங்கை நதி கிருஷ்ண பகவானிடம் போயிட்டு ஆலோசனை கேட்குறாங்க. மக்கள் தனது நீரில் குளித்ததால் ஏற்படும் பாவங்களிலிருந்து தூய்மை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. அதுக்கு கிருஷ்ண பகவான் சொல்றாரு, தன்னைத்தானே சுத்தரிக்க காவேரி நதியை கலக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்துறாரு. பாவங்களை போக்கும் சக்தியை வந்து கிருஷ்ண பகவானிடம் காவேரி நதி வந்து மகிழ்ச்சியோட வாங்கிக்கிட்டு புண்ணியஸ்தலத்துக்கு போறாங்க. புண்ணியஸ்தலம் என்பது விஷ்ணு பகவான் வந்து தன் கரையில் இருக்கிற புண்ணியஸ்தலம். அங்க போய் அவங்க வணங்குறாங்க. srirangam, ஸ்ரீரங்கப்பட்னா, சிவனசமுத்திரம் அப்படின்ற மூணு இடத்துலயுமே ரங்கநாதரை போயிட்டு வணங்குறாங்க. இந்த நாளை தான் நம்ம வந்து ஆடிப்பெருக்கு அப்படின்னு கொண்டாடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.